பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஒரு வசனத்தை நான் வாசித்து நாம் ஜெபிக்க நான் ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதம் இருபதாம் சங்கீதம் நான்காம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: அவர் உமது மனவிருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நான் விரும்பின காரியங்கள் எனக்கு செய்கிறவர்கள் யாராவது இருந்தால் நல்லா நன்றா இருக்கும். நான் எதிர்பார்க்கிற காரியங்கள், என்னுடைய மன விருப்பங்கள் நிறைவேற்றினால் நல்லா இருக்கும் என்று சொல்லி நம் ஒவ்வொருவருக்குமே எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. பிரியமானவர்களே, அதை யார் செய்ய முடியும், அதை யார் நிறைவேற்ற முடியும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது வசனம் சொல்லுகிறது நம்முடைய கர்த்தரை குறித்து. அந்த கர்த்தர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் நம்முடைய மனவிருப்பத்தின்படி நாம் கேட்கிறவைகளை நமக்கு தந்தருளி நமது ஆலோசனைகள், நாம் யோசிக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றுவார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, இந்த வார்த்தையின்படி இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் விரும்புகிற நற்காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைப்பதாக. நீங்கள் யோசிக்கக்கூடிய, நீங்கள் ஆலோசிக்கக்கூடிய அல்லது நீங்கள் செய்ய உத்தேசிக்கக்கூடிய உங்களுடைய எல்லா ஆலோசனைகளும் நல் யோசனைகளும் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தினாலே நிறைவேறுவதாக என்று சொல்லி அன்பானவர்கள், இயேசுவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் சொல்லுகிறார், உன் மன விருப்பத்தை நான் நிறைவேற்றுவேன், உன் ஆலோசனைகள் எல்லாவற்றையும் நான் செய்து முடிப்பேன் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன் மன விருப்பத்தின்படி உனக்கு நான் தந்தருளுவேன், உன் ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவேன் சொல்லி. அன்பானவர்களே, சாலமோனை குறித்து வசனம் சொல்லுகிறது. சாலமோன் தன் ஆரம்ப நாட்களிலே கர்த்தரை உண்மை உத்தமமாய் பின்பற்றினாராம். அன்பானவர்கள், அது நிமித்தமாக ஒரு இடத்துல அவருக்கு கர்த்தர் தரிசனமாகுகிறார் சொப்பனத்துல. நீ விரும்புகிறதை என்னிடத்துல கேள் என்று சொல்லி சொல்லி சொல்லுகிறார். அன்பானவர்களே, சாலமோன் என்ன கேட்டான்னு நமக்கு தெரியும். சாலமோன் என்ன கேட்டாரு? ஆண்டவரிடத்துல ஞானத்தை கேட்டார். வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் சொன்னாராம், நீ இந்த காரியத்தை கேட்டபடினாலே உன்னுடைய வார்த்தையின்படி செய்தேன் என்று சொல்லிட்டு, இதுக்கு உனக்கு சமமானவன் உனக்கு முன்னும் இருந்ததில்லை, உனக்கு பின்னும் இருக்க போவதும் இல்லை, இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் மகிமையையும் உனக்கு தந்தேன் என்று சொல்லி ஆண்டவர் அவர் கேட்டதையும் கொடுத்தாரு. அவருடைய ஆலோசனைகள் இதெல்லாம் கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லி யோசித்துக் கொண்டிருந்த எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்தார். அன்பானவர்களே, இதே வார்த்தையின்படி சாலமோனுக்கு கர்த்தர் எப்படியெல்லாம் செய்தாரோ அதே போல நீங்கள் கேட்டதையும் கொடுப்பார். நீங்கள் கேட்க உத்தேசிக்கக்கூடிய காரியங்களையும் நீங்கள் யோசித்திருக்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் இந்த நன்னாளிலே ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஐயா. ஆண்டவரே, அவர் உமது மனவிருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உமது ஆலோசனைகள் நாம் நிறைவேற்றுவாராக. அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் செய்ய உத்தேசித்திருக்கிற எல்லா ஆலோசனைகளும் ஆண்டவரே, அவருடைய மன விருப்பங்களும் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே இந்த நாளிலே கைகூடி வரட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் ஆண்டவரே இந்த நாள் முழுதுமாய் நீரே கூட இருந்து ஜெயத்தை தந்தருளும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.